Hello all, welcome to my channel Usha G K M studio. இன்றைக்கி டெம்பிள் ஷார்ட்ஸில் நீங்கள் பார்க்கக்கூடிய கோவில் என்ன கோவில் அப்படின்னா மன்னீஸ்வரர் கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னா Coimbatore மாவட்டத்தில் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய Annur அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. இந்த அம்பாளோட பேர் என்ன அப்படின்னா அருந்தவ செல்வி. ஸோ இந்த மன்னீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு தலவரலாறு இருக்குது. எதுக்காக இந்த ஊருக்கு இந்த பேர் வந்தது அப்படிங்கிறத வந்து அந்த தலவரலாறு குறிப்பிடுகிறது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு காலத்தில் அந்த இடம் வந்து வள்ளிவனமாக திகழ்ந்தது. அந்த வள்ளிவனத்தில் வந்து வேடர் குல மக்கள் தான் வசிச்சுட்டு வந்தாங்க. அவங்களுடைய மெயின் உணவே பார்த்தீங்க அப்படின்னா கிழங்கு தான். ஸோ அன்றாடம் கிழங்கை தோண்டி அவங்க தங்களுக்கு ஆகாரமாக அதை பயன்படுத்தி வந்தாங்க. அப்போ அன்னிங்கிற ஒரு வேடன் வந்து அந்த கிழங்கை தோண்ட ஒரு நாளைக்கு முற்படும் பொழுது ஒரு பெரிய சத்தம் கேட்குது. அவன் பயந்து போய் மறுபடியும் தோண்டவே அந்த இடத்துல வந்து ரத்தம் பீறிட்டு வருது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, எல்லா ஊர் மக்களையும் அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வர்றாரு. ஊர் மக்கள் சுற்றி நின்று பார்த்து இதை திகைச்சு போய் பார்க்குறாங்க. இதை கேள்விப்பட்ட சேர மன்னன் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துக்கு வராரு. வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய கயரை வச்சு அந்த கிழங்கை எடுக்க சொல்கிறாரு. அப்படி இழுக்கும்போது அது வரவே இல்லை. அதுக்கப்புறமா இரும்பு சங்கிலியை யானையின் உதவியோடு வச்சு அந்த கிழங்கை வெளியில் இருக்க ட்ரை பண்ணுறாங்க. அப்பையும் அது வரலை. என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் எல்லாரும் நிற்கும்போது வானத்தில் வந்து கருமேகங்கள் சூழ்ந்து ஒரு பெரிய அசரீரி ஒலி கேட்குது. அதில் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இறைவன் வந்து சுயம்பு லிங்கமாக தோன்றுவார் எனவும் பறவை வடிவமாகவும் அவர் காட்சி தருவார் அப்படின்னு சொல்லியும் அந்த ஒலியானது மறைஞ்சு விட்டுருது. ஸோ இதை அறிந்த மன்னனும் வேடனும் என்ன பண்ணுறாங்க, ஐயோ நம்ம இறைவனே சோதித்து விட்டோமே என்று அறிந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அவர்களை மன்னித்து அருள் புரிந்ததால் இந்த ஈஸ்வரருக்கு வந்து மன்னீஸ்வரர் அப்படிங்கிற பெயர் இன்றளவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த வேடன் அன்னியோடைய பெயரின் காரணமாக இந்த ஊர் வந்து Annur என்று அழைக்கப்படுகிறது. முன் ஜென்ம பாவங்களிலிருந்து விடுபடவும் இந்த ஜென்மத்தில் வந்து தெரியாமல் செய்த பாவங்களுக்கு நிவர்த்தி வேண்டியும் இந்த கோவிலில் இருபத்தி ஓரு அகலேற்று இருபத்தோரு பிரதட்சிணமாக வலம் வரும்போது நம்மளுடைய பாவங்களை எல்லாம் தீர்ந்துவிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நம்மளுடைய பாவங்களை இந்த மன்னீஸ்வரர் மன்னித்து அருளுவார் அப்படின்னும் இந்த மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த கோவில் வந்து கருவறை விமானம் வந்து சிறப்பு பெயரால் கைலாச விமானம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் வந்து இந்த கோவில் வந்து சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்காளகஸ்தி எனவும் மேற்றலை தஞ்சாவூர் என்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் இந்த மூலவருடைய வடிவம். வெட்டுப்பட்ட இடம் பாருங்கள், சங்கிலி கட்டிய இடம், இறகுகள் இருக்க இடம், இந்த மாதிரி அமைப்பில் தான் அந்த மூலவர் வந்து இருக்கிறாராங்க. ஸோ இந்த கோயில் வந்து கண்டிப்பாக டைம் இருந்ததுன்னா விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான டெம்பிள் கான்டென்ட்டுக்கு என்னுடைய சேனலான usha G K M ஸ்டுடியோக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டெம்பிள் கான்டென்ட் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.